வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சமீபத்தில் டெல்லியில் நடந்த கௌடில்யா கான்க்ளேவ்ல நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசியிருந்தாப்புல, இந்தியாவுக்குன்னு ரெட் லைன் இருக்குது, உலக நாடுகள் அந்த ரெட் லைனை மதிக்கணும், அதை தாண்டுவதற்கு முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாக அமெரிக்காவை மனசில் வச்சு ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருந்தாப்புல. ஸோ இதுக்கு நேற்று அதாவது நே ட்ரம்பினுடைய ரிப்ளை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நீங்கள் வந்து ஸோ டெய்லி இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரம்ப் வந்து மீண்டும் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நான் தான் அனுப்பாட்டினேன், எனக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்துருங்க, இன்னைக்கு உலகம் வந்து சந்தோஷமாக கலகலன்னு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான், ஒவ்வொரு மாதமும் ஒரு போரை நான் வந்து நிப்பாட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நோபல் பிரைஸுக்காக கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்தியா பாராளுமன்றத்தில் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ட்ரம்புக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, டிஜிஎம்ஓ பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ வந்து இந்தியாவோட டிஜிஎம்ஓ கான்டாக்ட் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்குனால நாங்கள் வந்து நிப்பாட்டினோம். போர் நிறுத்தம் பற்றி உலக நாடுகள் எல்லாமே இந்தியா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதில் அமெரிக்காவும் ஒன்று அப்படின்னு சொல்லி நெத்தடியான ஒரு பதிலை வந்து கொடுத்தாச்சு. உலகினுடைய ஒரு மிகப்பெரிய வல்லரசினுடைய அதிபர் இவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாக திருப்பி திருப்பி இதை கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. நான் வந்து ஏகப்பட்ட வார்க்கு வந்து புரோக்கரேஜ் புரோக்கரேஜ் பண்ணேன் புரோக்கரேஜ் பண்ணேன்னு இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய புரோக்கராக திரு ட்ரம்ப் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா அவரே சொல்லிக்கிறாப்புல. சரி, ஓகே, அதை பற்றியும் அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Tariff Power. என்கிட்ட வந்து இந்த Tariff Power இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சாத்தியமாச்சு, நான் உலக நாடுகளுக்கு எதிராக வரி விதிச்சதுனால தான் உலக நாடுகள்லாம் பயந்து கதி கலங்கி என்னோட காலடியில் கிடக்கு, போரையெல்லாம் நிப்பாட்டிட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து. காஷ்மீரோட விவகாரத்தில் இந்தியாவின் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு முத நாள் பேசிய J D Vance is none of our business அப்படின்னு பேசினார். மறுநாளே பதறி அடிச்சுக்கிட்டு அமெரிக்காவினுடைய டிப்ளமேட்ஸும் சரி அமெரிக்காவினுடைய அமைச்சர்களும் வந்து போரை நிறுத்துவதற்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜெய்சங்கருடைய ரெட் லைன் வார்னிங் India's red line must be respected அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பேசியிருந்தாப்புல. இதற்கான பதில் இவைகள்லாம் வந்து ட்ரம்ப் வந்து நேற்று பேசியிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அமெரிக்கா இந்த பஞ்சாயத்து வந்து தற்சமயத்துக்கு முடிகிற கதையில் இல்லை. என்ன ரீசன்னா, அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய கடனில் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். நம்மளுடைய இந்தியாவினுடைய மொத்த பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் ட்ரில்லியன். அமெரிக்காவோட கடன் மட்டும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் ட்ரில்லியன், முப்பத்தி ஓரு ட்ரில்லியன். மிகப்பெரிய அளவில் கடன். ஒரு பொருளாதார நிபுணர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ் நம்ம தமிழக பொருளாதார நிபுணர் தான், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாடு பாதுகாப்பு துறைகளுக்கு செலவு செய்வதை விட அதிகமாக வட்டி கட்டினாங்கன்னா அந்த நாடு பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடையும். ஏன்னா அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியனுக்கும் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை வந்து வட்டியை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி. உலகத்திலேயே அதிக கடன்கார நாடு, கடன்பட்ட நாடு அப்படின்னா அமெரிக்கா. இலங்கை பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், எண்ணற்ற நாடுகளில் இந்த பொருளாதார பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலில் இருக்கக்கூடிய நாடு வந்து அமெரிக்கா. இப்போ இந்தியாலாம் வந்து பணத்தை அடிச்சு அடித்தாங்கன்னா எப்படின்னா, நம்மளோட ரிசர்வ்ல எவ்வளோ கோல்டு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய பண நோட்டை வந்து அடிக்க முடியும். ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பாங்க. சரி, மிஷின் தான் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடித்து நோட்டை பாட்டில் தள்ள முடியாது. என்ன இது ஃபண்டமெண்டல்னா, இப்போ ஒரு ஒரு ஐம்பது பில்லியன், ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஐம்பது பில்லியன் ரூபாய் வந்து வெளியாக்குது அப்படின்னா ஐம்பது பில்லியன் ரூபாய்க்கான மதிப்பிலான கோல்டு வந்து நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்கணும். கான்செப்ட் இதுதான். இந்த ஐம்பது பில்லியனையும் கொடுத்து தங்கத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்மள்கிட்ட பொருள் இருக்கணும். அமெரிக்கா அப்படி கிடையாது. அமெரிக்கா வந்து மிஷினை போட்டு அடித்து விட்டுக்கிட்டே இருக்கிறது தான். அவங்களுக்கு தேவை செலவு வந்து பேப்பர் செலவு மட்டும்தான். எவ்வளவு டாலர் வேணும் அடித்து தள்ளு. இந்தியா வந்து கொண்டு போயிட்டு என்ன பண்ணோம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நம்மளுடைய ரூபாய்களை வந்து அமெரிக்கன் பேங்க்கில் கொடுத்துட்டு டாலர் கொடு, நான் வந்து ஜப்பான்கிட்ட வர்த்தகம் பண்ணணும், இம்போர்ட் பண்ண போகிறேன், வேறு நாடுகளிலிருந்து பொருட்களை இறக்க போகிறேன் அப்படின்னா நம்ம வந்து டாலரில் தானே வர்த்தகம், அந்நிய செலவணை கையிருப்புன்னு சொல்கிறாங்களே, நாம் என்ன பண்ணுவோம், கொண்டு போயிட்டு கட்டுக்கட்டாக இந்திய ரூபாயை கொடுத்துட்டு அது ஈக்குவலான அமெரிக்க டாலரை வாங்குறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பேப்பரில் எத்தனை மில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்லி அச்சடித்து கொடுத்துருவாங்க. அவங்க அவங்க நாட்டு கவ பேங்க் கவர்னரோட சைனோட வந்துடும். ஒரு பேப்பரில் பல பில்லியன் டாலரு, பல மில்லியன் டாலருக்கு பாண்டு. ஸோ இப்படியாக பேப்பர் விளையாட்டுகளை வந்து அமெரிக்கா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கடன். இன்னொன்று எல்லாமே எக்ஸ்பென்சிவ். அவங்க வந்து இந்த போர் தளவாட பொருட்களோட தயார் பண்ணுறத தவிர மிச்சம் எல்லாத்தையும் வெளிநாட்டிலேருந்து வாங்குறதுக்கு கொஞ்ச நாளாகவே இந்த இந்த மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துருச்சு. என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார ஒரு வீடு இருக்குது இப்போ இந்தியாவில் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய வேலையாட்கள் வச்சுக்குவாங்க, ஒரு லக்ஸுரி மெயின்டைன் பண்ணுவாங்க. தான் வந்து எந்த வேலைகளை தன்னுடைய வேலைகளையே செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் அதிகமாக, பணியாட்கள் அதிகமாக இருப்பாங்க. இது நாளடைவில் வந்து ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். பணியாட்கள் இல்லைன்னா அந்த வீட்டில் வேலையே ஓடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிரும். காரு கதவை திறந்து விடுறதுக்கு ஒரு ஆள், வீட்டை கழுவி சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், ட்ரெஸ் அயன் பண்ணி வைக்க ஒரு ஆள், இது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் உணவு தயாரிக்க ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுக்கும் தன்னுடைய பெட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இதாக இருந்துச்சுன்னா ஒரு சமயத்துக்கு மேலே நம்மளுடைய என்ன சொல்கிறது ஹேபிட்டே வந்து டிபெண்டன்சியாக மாறிடும். பணியாட்கள் இல்லைன்னா வீட்டில் வேலையே ஓடாது அப்படிங்கிற அளவுக்கான சூழ்நிலை அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து வெளிநாட்டிலிருந்து தயாரிக்கப்பட பொருட்களை சார்ந்திருக்காங்க. இதை தவிர எதை தவிர டெக்னாலஜி இன்னும் வந்து என்விடியா செமிகண்டக்டர்லாம் இப்போ அமெரிக்காவை தயாரிக்கிறத விட வெளியில வெளியிலேருந்து அமெரிக்காவில் போகுது. மேக் ஃபார் அமெரிக்கா தான் இப்போ அதிகமாக இருக்குது வெளிநாட்டில். ஆப்பிள் பாருங்க, இவ்வளோ இத்தனை பில்லியன் பேர் மில்லியன் பேர் பயன்படுத்தக்கூடிய அந்த ஆப்பிளை வந்து ஐஃபோனை வந்து அமெரிக்காவில் கிடையாது, அமெரிக்கா விட்டு வெளியில தான் இது வரைக்குமே தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போல் எண்ணற்ற அந்நிய அதாவது அத்தியாவசிய பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் தாடு இது மாதிரியான போர் தளவாட பொருட்கள், மனித குலத்தை அழிக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் அமெரிக்கா தயார் பண்ணுது. ஸோ இப்போ இவங்க வந்து எல்லாமே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணினாதான் வாழலாங்கிற சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால அவங்களுக்கு வந்து அது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு போரை செய்வாங்க.
இது வந்து என்ன ரீசன்னா, இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார கதையே இருக்குது. என்ன அப்படின்னா, மிகப்பெரிய போர் தளவாட உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு நாடு. ஸோ உலகத்தில் எங்கேயாச்சும் போர் நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களோட அந்த அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரன் ஆகும். இப்போ யுக்ரைன் ரஷ்யா வார் வந்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு வெளியில் கத்துனாலுமே இன்டர்னலாக அது ரன் ஆனிச்சுன்னா அவங்களோட ஆயுதங்கள் விற்பனை ஆகும். இப்போ இவர் வந்து என்ன சொல்லிட்டாரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், ஐரோப்பிய யூனியன் நாடுகள் நேட்டோ கண்ட்ரிஸ்லாம் பணத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு ஆயுதங்களை வாங்கி விட்டு போங்க, கொண்டு போயிட்டு யுக்ரைன்கிட்ட கொடுங்க, யுக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராடும், ஃபைட் பண்ணும். இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னா அவங்க யாருக்கிட்ட ஆயுதம் வாங்குறாங்க? அமெரிக்காகிட்ட தான் ஆயுதம் வாங்குறாங்க. ஸோ இந்தியாக்கிட்டையும் என்னட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிக்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிக்க, என்னட்ட ஜாவலின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதங்களை எங்கள்கிட்ட வாங்கணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஆயுதங்கள் நாம் வாங்கிட்டோம்னா இவங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அவங்கள்ட்ட வாங்குற ஆயுதத்தை நாம் கொண்டு போய் பாகிஸ்தான் மேலே அடிப்போம். இப்படியான உலக அளவில் வந்து இந்த போரை வந்து இன்டைரக்டாக இவங்க வந்து வளர்க்கணும். வளர்த்தாதான் இவங்களுடைய ஆயுத ஒரு விற்பனை வந்து மிகப்பெரிய அளவில் போகும், அமெரிக்க பொருளாதாரம் வந்து ஸ்டடியாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு பின்புலம் வந்து பின்னாடி இருக்கு. இந்த இது மட்டும் கிடையாது, ஆப்கானிஸ்தானில் போய் மிகப்பெரிய தோல்வி, பல பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை போட்டுட்டு விட்டுட்டு ஒடியாந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து யூடியூப்ல வந்து அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. ஆயுதங்களை போட்டுட்டு அப்படியே ஓடிட்டாங்க. இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் கேட்டு மிரட்டிட்டு இருக்காப்புல, எங்கள் ஆயுதங்கள் எல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எண்ணற்ற மிஸ்மேனேஜ்மெண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடனில் அமெரிக்கா விழுந்துருச்சு. ஸோ அதை மீட்டெடுக்கிறது அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன்று, எங்கே பார்த்தாலும் ஒரே சண்டையாக இருக்கணும், அமெரிக்காட்ட உலக நாடுகள்லாம் ஆயுதங்களை வாங்கி குவிக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க வெளிநாட்டை சார்ந்து இருக்கிறத நிப்பாட்டி மேனுஃபேக்சரிங்கை அமெரிக்காவிலேயே அதிகரிக்கணும். கஜானாவில் காசு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, டேரிஃபை போட்டு கஜானாவை ஃபில் பண்ணணும். ஆனால் இது இன்டைரக்டாக யாரை பாதிக்குதுன்னா அமெரிக்காவில் பாதிக்குது. போடுற டேரிஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் பே பண்ணணும்? எக்ஸ்போர்ட் பண்ணுற நாம் இப்போ வந்து எப்படின்னா, நம்மளுடைய பொருள் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு நூறுரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள் அமெரிக்காவில் வந்து டேரிஃப் போட்டதுனால டேரிஃப் போட்டாங்க, ஸோ நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தர்றேன், ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இருக்குது, நான் ஐம்பது ரூபாய்க்கு தர்றேன்னா நம்ம யாரும் கொடுக்க மாட்டோம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்போர்ட்டு பண்ணுறவங்க, அதாவது இம்போர்ட் பண்ணுறவங்க அதிகமாக டேக்ஸை வந்து அமெரிக்காவில் பே பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, விலையில பொருட்களை விலையை ஏற்றி மார்க்கெட்டில் விடுவாங்க. மக்கள் வந்து அதிகமான டேக்ஸை பே பண்ணி வாங்கணும். இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்புன்னா, இந்த சேல் வந்து குறையும். நாம் வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆயிரம் டன்னு ஏற்றிக்கிட்டு இருந்தோம்னா இப்போ இந்த பிரச்சனைனால ஐநூறு டன்னாக மாறும். ஸோ இது ஒரு இம்பேக்ட் வந்து இந்தியாவுக்கு இருக்குது. ஸோ மிகப்பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனையில் அமெரிக்கா வந்து சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது அதன் காரணமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ரொம்ப அக்ரஸிவான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இவர் எடுக்கிறது வந்து அமெரிக்காவுக்கு நலம் பயக்கும் ஒரு வகையில் கொஞ்சம் மீட்டெடுக்க முடியும், ஆனால் கடனை திருப்பி கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே, நான் வந்து டாபிக் மாறி போயிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சு வந்து என்ன நடந்துச்சுன்னா, இந்தியா பாகிஸ்தான் போகிற வந்து எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் சொன்னார். திருப்பி இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நாங்கள் தான் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த நோபல் பரிசுக்காக கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நான் வந்து டேரிஃபை போட்டு மிரட்டிடுவேன், எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வியாபாரம்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால இந்தியாவும் பாகிஸ்தானும் பயந்து போய் ஆயுதங்களை போட்டுட்டு கையை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. இந்தியா மீண்டும் மீண்டும் மறுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஜெய்சங்கர் வந்து ரீசெண்டாக என்ன நேரடியாக ஒரு எச்சரிக்கை விடுத்தார்னா, India has a red line, trade security and sovereignty are non negotiable, others must learn to respect that அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்தியாவின் சுயாதீன முடிவுகளை யாராலும் குலைக்க முடியாது. அமெரிக்காவாக இருந்தாலும் இந்தியா தன் ரெட் லைனை தாண்டாது, கடக்க விடாது இப்படிங்கிறது தான் இவருடைய டைரக்ட். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. ஓப்பனாக ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக்கலி வார்னிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, ஓகே. தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் நமக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு காமன் கிரவுண்டு இல்லை அப்படிங்கிறதையும் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாப்புல. என்ன ரீசன்னா, அமெரிக்காவில் வந்து விவசாயிகள் மிக கடுமையாக சஃபர் ஆகுறாங்க, உற்பத்தி பொருட்களை விற்க முடியல, அதை இந்தியாவில் கொண்டு வந்து கொட்டணும்னு ட்ரம்ப் கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய நிலை. ஸோ இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய இந்த பிரச்சனைகள் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து தற்சமயத்துக்கு இந்தியாவினுடைய நிலைமையாக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து ரொம்ப நேரம் அறுத்துட்டோம். அதனால நான் அந்த வீடியோவை வந்து இதோட நிப்பாட்டிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.